குஜராத் ஜாம் நகரில் தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் Ambani, அவரது வருங்கால மனைவி ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமணத்திற்கு முந்தைய விழா சமீபத்தில் நடைபெற்றது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ், ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூகர்பெர்க், பிரபல பாடகி ரிஹானா, முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மகள் இவாங்கா, பல நாடுகளின் பிரதமர்கள் மற்றும் பல பிரபல பாலிவுட் நடிகர்கள் ஜாம் நகருக்கு வருகை தந்தனர். உலகின் மிக முக்கியமானவர்கள் பங்கேற்றதால் பல அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டது. அந்த விழாவில் திருச்சி ராம்ஜி நகரைச் சேர்ந்த கொள்ளையர்கள் கைவரிசை காட்டி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். குஜராத்திலிருந்து தப்பி டெல்லி சென்றவர்கள் சிக்கியது எப்படி? ரிலையன்ஸ் குழுமத் தலைவர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் Ambani மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகியோரின் திருமணத்திற்கு முந்தைய விழா குஜராத்தின் ஜாம் நகரில் மார்ச் ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. அப்போது ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வுக்கு வந்த நபர்களின் வாகனங்கள் பார்க் செய்யப்பட்டிருந்த போது சரியாக ஸ்கெட்ச் போட்டு அவர்களின் கார் கண்ணாடியை உடைத்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப் உள்ளிட்ட முக்கிய பொருட்களை கொள்ளையர்கள் கொள்ளையடித்துள்ளனர். இந்த திருட்டு தொடர்பாக விசாரித்த காவல்துறையினர் ஐந்து பேரை டெல்லியில் கைது செய்தனர். இவர்கள் அனைவரும் திருச்சி ராம்ஜி நகரைச் சேர்ந்த கொள்ளையர்கள் என்பது தெரியவந்தது. ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வில் புகுந்து கொள்ளையடிக்க முயன்ற இந்த கும்பல் அங்கு கடும் பாதுகாப்பு நெருக்கடிகள் இருந்ததால் ஜாம்நகர் செல்ல முடியாமல் தவித்துள்ளனர். அதன் பின் அங்கிருந்து கிளம்பிய அந்த கும்பல் ராஜ்கோட்டில் மெர்சிடிஸ் காரை உடைத்து லேப்டாப்பை திருடியுள்ளது. அதன் பின் ராஜ்கோட்டை அடுத்த மால்வியா பகுதியில் ஒரு இடத்திலும், ஜாம்நகரில் இரண்டு இடங்களிலும், அகமதாபாத்தின் வஸ்திராபூரிலும் காரின் கண்ணாடியை உடைத்து கொள்ளைச் சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதன் பின் இந்த கும்பல் டெல்லிக்கு தப்பிச் சென்றுள்ளது. இந்த கொள்ளைச் சம்பவத்தில் பத்து லட்சம் ரூபாய் பணம், மொபைல், ஹார்ட் டிஸ்குகள், ட்ராலி பேக் என பலவும் கைப்பற்றப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக இந்த குற்றச் சம்பவத்தில் ஈடுபட்ட தமிழ்நாட்டின் திருச்சி ராம்ஜி நகரைச் சேர்ந்த ஜெகன் பாலசுப்பிரமணியம், தீபக் பார்த்திபன், குணசேகர் உமாநாத், வீரபத்ரன், அகரம் கண்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. தலைமறைவாக உள்ள வி ஜி சுகுமாரன் என்ற மதுசூதனனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.